கலாபூஷணம் எம் எஸ் எம் ஜின்னாவின் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையின் பாரம்பரியம் எனும் நூல் வெளியீட்டு விழா கொழும்பில் இடம்பெற்றது.
கலாபூஷணம் எம் எஸ் எம் ஜின்னாவின் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையின் பாரம்பரியம் நூல் வெளியீட்டு விழா கொழும்பு ஏழு விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இலங்கை இஸ்லாமிய கலை இலக்கிய மன்றத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் தமிழ் தென்றல் அலி அக்பர் தலைமையில் விழா நடைபெற்றது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைவர் பேராசிரியர் உதித்த கயசான் குணசேகர பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையின் பிரதிப்பணிப்பாளர் எம் ஜி ஃபாத்திமா ரினூசியா, தினகரன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் டி செந்தில் வேலவர், முஸ்லிம் சேவையின் முன்னாள் பணிப்பாளர் ஹாஃபிஸ் எஸ் எம் ஹனீஃபா ஆகியோர் கௌரவ அதிதிகளாக கலந்து கொண்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி ரமீஸ் அப்துல்லா விசேட அதிதியாக கலந்து கொண்டார். உலக அறிவிப்பாளர் பி எச் அப்துல் ஹமீத் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டார். தமிழ் தென்றல் அலி அக்பர் தலைமையுரையாற்றினார். கவிமணி என் நஜ்முல் ஹுசைன் நூலாசிரியர் பற்றிய அறிமுகத்தை நிகழ்த்தினார். கலாநிதி எம் ஜி ரஸ்மின் நூல் ஆய்வினை நிகழ்த்தினார். நூலின் முதல் பிரதியை தொழிலதிபர் W M M S M Kamaldeen பெற்றுக் கொண்டார். உலமாக்கள், சமூக தலைவர்கள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இலங்கை வானொலி தனது ஒலிபரப்பை ஆரம்பித்த காலம் முதல் முஸ்லிம் நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சி நிரல் ஒன்றில்லாத நிலையில் அவ்வப்போது தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளில் சன்மார்க்க நிகழ்ச்சிகளாக ஒலிபரப்பாகி வந்தன. அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முஸ்லிம் நிகழ்ச்சிகளுக்கென தனிப்பிரிவு உருவாகியது. இப்பிரிவு இன்று முஸ்லிம் சேவையாக பரிணமித்துக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.